ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் விஜய் டிவியோடைய பயங்கரமான பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸ்போஸ் ஆகிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் இன்னைக்கு எவிக்ஷன் பற்றி கண்டிப்பாக வந்து பேசி தான் ஆக வேண்டும். ஸோ அதை பற்றியும் ஒரு விரிவான தகவல் இந்த வீடியோவில் பார்க்க போயிடும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு வேற லெவலில் ஷோஸ் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ கமல் சார் வந்து நாலு மணிக்கு கலைஞர் நூறு விழாவுக்கு வந்து போனதுனால இன்னைக்கு காலையில் ஐந்து மணிலேருந்தே ஷூட்டிங் வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இரண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இரண்டு மணிக்கு முடிஞ்சு அதுக்கடுத்து ஒரு பிரேக் விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து மூணு டு நாலு வரைக்கும் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. நாலரை வரைக்கும் இருந்திருக்காரு. அடுத்து அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஆறு மணிக்கு வந்து கலைஞர் நூறு ஜாயின் பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ விசித்ராவை எலிமினேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்துருச்சு. ஸோ அவங்க எலிமினேட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் மக்களுடைய ஓட்டின்படி இந்த எவிக்ஷன் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கலை. ஸோ அன்ஃபேர் எவிக்ஷன் எப்பயுமே இருக்கும். ஸோ அது வந்து தாமரை ஒரு டைம், யாஷிகா வந்து season two, Thamarai season five, so Mumtaz வந்து சீசன் டூ சொல்லலாம் நம்ம. ஸோ அவங்களும் வந்து ஆனால் கரெக்டாக அந்த டைமில் நடந்தது நைன்டி எயிட் நடந்தது யாஷிகா, தர்ஷன், தாமரை, இந்த மூன்று பேரும் அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்லலாம். அடுத்து விசித்ரா சொல்லலாம், ஓகேங்களா. ஆனால் ரக்ஷிதாவுடைய ஃபேன்ஸ் தொண்ணூற்றி ஓராவது நாள் எவிட் ஆனதை போய் தொண்ணூத்தெட்டாவது நாள் எவிட் ஆனேன் அப்படின்ற மாதிரி சீனை போட்டு ரக்ஷிதா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்குது. காமெடியாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்கள் என்ன கேம் விளாண்டு கிழிச்சிங்க அப்படிங்கிறது தெரியல. ரக்ஷிதா பொறுத்த வரைக்கும் ஒரு வெங்காயமும் ஆடலை, சும்மா உட்காந்துக்கிட்டு அப்படியே வந்து பாசத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்டர் அப்படின்ற மாதிரி ராபர்ட் மாஸ்டர் போய் கொஞ்ச நேரம் கொஞ்சிக்கிட்டு அப்படியே ஒன்றும் சொல்லாமல் காரி துப்புனா கூட மூஞ்சி தொடச்சி போட்டு உட்காந்துருந்த அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில், அதாவது விசித்ராவோட கம்பேர் பண்ணுறாங்க. ஐயோ எம்மாடி சாமி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னடா அது ஓவராக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு மாயா கேங்கில் அவங்க வந்து முழுக்க முழுக்க சேர்ந்தது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த பிஆர்ஐ பற்றி பேசினாங்கல்ல, அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து அர்ச்சனா சைட்லேருந்து வந்துருச்சு. ஸோ நிறைய பேர் வந்து போட்டு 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 அவங்க பழைய இந்தியா கிளிட்ஸ் ரிவ்யூவராக இருந்தாங்கல்ல, அதெல்லாம் போட்டுலாம் எக்ஸ்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுடைய நிறைய விஷயங்கள் வந்து முன்னுக்கு முன் முரணாக பேசியதால் அவங்களுக்கு இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்களேன், விசித்ராவை மக்கள் ஓட்டு இருக்கிற மூணாவது ஆள்னு சொன்னாங்க. ஸோ அவங்களே தூக்குறாங்கிறப்ப அப்போ நீங்கள் முதல் போட்டிக்கு எப்படி இருக்கும் ஃபைட்டு அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இன்னொன்று, மாயாவை ரெண்டாவது வாரமே எலிமினேட் ஆக மாயாவை இவ்வளோ நேரம் கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா அப்போ என்னவாக இருக்கும்? ஸோ கடைசி வரைக்கும் அவங்க பிளான் பண்ணுறது டைட்டிலுக்கு தான் வந்து பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது க்ளீனாக புரிஞ்சிருச்சு. அதற்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? இன்றைக்கி யாரையுமே சேவ் பண்ணல கமல் சார். ஸோ அதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சாட்டர்டே எபிசோடில் எப்பயும் பதினாலாவது வாரம் நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி எல்லா சீசனிலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சேவ் வந்து செய்யப்பட்டார்கள் தொடர்ந்து. பட் இந்த வட்டம் அதையும் பிரேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுடைய ஃபேவரட்டுக்கு தான் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நமக்கு கண்டிப்பாக ரெட் கார்டு தூக்கணும், ஜெயிக்கக்கூடாது, அதில் நான் உறுதியாக இருக்கேன். ஸோ அர்ச்சனா, தினேஷ் மற்றும் விசித்ரா தான் இருந்தாங்க. இப்போ விசித்ரா போயிட்டாங்க. ஸோ அர்ச்சனா, தினேஷ் தான் ரெண்டு பேர் தான் பாசிபிள். பட் அதையும் மீறி ரெட் கார்டு தூக்குனவங்களாம் உள்ளே இருக்கான், தூக்காதவன் வந்து வெளியே அனுப்புறீங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் மனதை தேர்த்தி கொள்ளுங்கள். அர்ச்சனா தினேஷ் இல்லாமல் வேற ஒருவர் கூட வரலாம், அது மாயாவை கூட இருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் மைண்ட் ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆகாதீங்க, ஐயோ போச்சே ஐயோ அப்படின்ற மாதிரிலாம். ஸோ இதில் வந்து க்ளீனாகவே உங்களுக்கு வந்து தெரியுது விஜய் டிவியோடைய பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எப்பயோ போக போகிற ஒரு பெண்ணை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கூட வச்சு கூட வச்சு கூட வச்சு கூட வச்சு கடைசி வரைக்கும் புஷ் பண்ணி யாஷிகா வெளியேற்றின மாதிரி ஏற்றி ரன்னர் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க கண்டிப்பாக. அப்படி இருந்தாலும் சந்தோஷன்றேன், மாயா ரன்னராக கூட கொடுங்க, கப்பில் கை வச்சிடக்கூடாது, அவ்வளோதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. பட் அது எப்படி இருக்கும், என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. அது மேபி போனாட்டம் மிஸ் ஆகிடுச்சு, இந்த வட்டம் அதை நம்ம கொடுப்போம் அப்படின்றதுக்காக அவங்க வந்து கொடுப்பாலும் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாருடைய ஃபேன்ஸு, குறிப்பாக அர்ச்சனா ஃபேன்ஸ் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நான் பார்த்தேன், நிறைய போஸ்ட்லாம் பார்த்தேன், இந்த மாதிரி கண்டிப்பாக வந்துருமா ப்ரோ வந்துருமா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவாக நினைங்க, பட் நெகட்டிவாக போனாலும் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு குழப்பிக்காதீங்க. அதுதான் என்னுடைய ஸ்டாண்ட் இப்போதைக்கு. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.